தொண்ணூத்தி ஒன்பதுல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்திருந்தாரு. அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது. அதனால இந்த கூட்டணி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இருப்பதெல்லாம் அவர் பேசுறார். அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும். இப்படி சொல்ற ஒரு பூ மலருதுன்னா இலைக்கு மேலதான் மலரும். நம்ம சாதாரணமா பார்த்திருக்க செம்பருத்தி பூவோ எந்த பூவோ அவர் வந்து அதை ஒரு உவமையா சொல்றாரு, அவ்வளவுதான். அதை அழுத்திட்டு போறதுக்கு இப்ப குளத்திலே பாத்தீங்கன்னா இலை மேலதானே பூ இருக்கும். அதனால இலையை அமுக்க அடிக்க போதா அது கிடையாது. உறுதியாக எந்தெந்த கட்சியெல்லாம் திமுக என்கிற தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி வருகிறார்கள், இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள், பொறுத்திருந்து பாருங்கள்.